அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் தமிழ்ச்செல்வி அவர்களுடைய மகள் பிரவீனா லக்ஷ்மண் அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு நம் வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதோ வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜையையும் அன்னதானத்தையும் நடத்துகிறார்கள். இந்த சிறப்பு பூஜைக்கும் அன்னதானத்திற்கும் ஏற்பாடு செய்த தயவு திரு ராஜேந்திர பிரசாத் தமிழ்ச்செல்வி அவர்களுடைய குடும்பமும் பிரவீனா லக்ஷ்மண் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வாசகத்திற்கு ஏற்ப நம் தர்மசாலையில் அடிக்கடி அன்னதானமும் பூஜையும் செய்து வரும் ராஜேந்திர பிரசாத் ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களுடைய மகள் பிரவீனா லக்ஷ்மண் ஆகியோர்கள் வாழ்க வளமுடன். பிரவீனா லக்ஷ்மண் அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பிரவீனா லக்ஷ்மண் அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. பூஜைக்கு ஏற்பாடு செய்த தெய்வ திரு பிரவீணா லக்ஷ்மண் அவர்களுடைய குடும்பத்தாரும், தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் தமிழ்ச்செல்வி அவர்களுடைய குடும்பமும் அவர்களை சார்ந்த சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் ஐயா அவர்கள் செய்யும் ஒவ்வொரு நற்காரியங்களும் வெற்றி பெற்று சீரும் சிறப்புமாக அவர்கள் குடும்பம் இருந்து நம் தர்மசாலைக்கு மீண்டும் மீண்டும் பூஜைகளையும் அன்னதானமும் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு எம்பெருமான் அருள வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். நம் தர்மசாலைக்கு அடிக்கடி பூஜைகளை நடத்தி வரும் தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் அவர்களை அறிமுகம் செய்த தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் ஐயா அவர்களும் அவர்களுடைய நண்பர்களை நம் தர்மசாலைக்கு அறிமுகப்படுத்தி அவர்களும் நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜைகளையும் அன்னதானமும் வழங்கும்படி செய்ய வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பசித்தோர்க்கு உணவளிக்கும் தெய்வ திரு ராஜேந்திர பிரசாத் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன்.
நம்ம எல்லாரும் நெத்தியில பட்டை போடுறது, நாமம் போடுறது, பொட்டு வைக்கிறது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. புருவ மத்தியில கடவுள் ஒளி வடிவமா இருக்கிறார் அப்படின்றத. அதை நம்ம முன்னோர்கள் கண்டு புடிச்சு சொல்லியும் சொல்லாமலும் போயிட்டாங்க. ஆனா நமக்கு அதை ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வள்ளலார் அந்த கடவுள் நிலையவே நம்ம நாளையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியும் செஞ்சும் காட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடவோ அபிஷேகம் பண்ணவோ உண்ணா விரதம் இருக்கவோ தேவையில்லை. நம்மனால முடிஞ்ச உதவிய மத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இன்னொரு உயிரை கொன்னு அதை ருசிக்காக சாப்பிட்டாம இருந்துட்டு கருணை உள்ளமா இருந்தாலே போதும், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காட்சி கொடுத்துருவார்.
ஞான சரியை. நினைந்து நினைந்துணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்தே துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகலேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்றவையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோர்த்தேனேயே. மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே. தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே. பணிந்து பணிந்தணிந்தணிந்து பாடுமினோ உலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய். தணிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே. இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே. கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே. உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே. உலகியலீர் இதுவரையும் உண்மையறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கமை நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே. இண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தீரைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர்வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவிங்கணிக வடிவாகி பொன்புடை நன்கொளிரு ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்தியற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவீரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லைவம் மின்னீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உன்னியவாறுற்றுடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே. வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவிரு. கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே.